இருசக்கர வாகனமோ அல்லது நான்கு சக்கர வாகனமோ எதுவானாலும் 3 மாதங்களுக்கு ஒருமுறை சர்வீஸ் செய்கிறோம். அத்துடன் தேவை மற்றும் பயன்பாட்டுக்கு ஏற்றாற்போல் தரமான எரிபொருளையும் அந்த வாகனத்துக்கு கொடுக்கிறோம். அதுவும் நம்பிக்கையான இடத்தில் என பார்த்து பார்த்து எரிபொருள் நிரப்பி பராமரிக்கிறோம். சாதாரண வாகனம் நன்றாக ஓடவே இவ்வளவு மெனக்கெடும் நாம் நம் உடலுக்கு மட்டும் ஏன் வஞ்சனை செய்கிறோம்? தினமும் 3 வேளை உணவு, சில நேரம் அதிகப்படியான உணவு, ஓர் உணவு செரிப்பதற்கு முன் அடுத்த உணவு. பராமரிப்பு என்றால் என்ன என்று கேட்கும் அளவுக்கு உள்ளது நம் உடல் பராமரிப்பு. பார்க்கும் இடங்களில் கிடைக்கும் தரமற்ற உணவு, செயற்கை சுவையூட்டப்பட்ட உணவு என பாவம் நம் வயிற்றுக்கு ஓய்வே கிடையாது. காலையில் தொடங்கி பின்னிரவு வரை ஏதேனும் ஒன்றை உள்ளே தள்ளிக்கொண்டே இருக்கிறோம். நம் வயிறு எத்தனை நாளைக்குத்தான் உழைத்து கொண்டே இருக்கும் என என்றாவது யோசித்திருக்கிறோமா? சாதாரண வாகனத்தை எப்படி சர்வீஸ் செய்கிறோமோ அதே போல் உடலையும் சர்வீஸ் செய்ய வேண்டும். உழைப்பின்றி உடலுக்கு எரிபொருளான உணவை மட்டும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தால் ஒரு கட்டத்தில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளில் தொடங்கி செரிமான கோளாறு, மலச்சிக்கல் என பல்வேறு உடல் பிரச்சனைகள் விரைவில் வந்தடையும். சர்வீஸ் செய்யாவிட்டால் ஒரு வாகனம் எப்படி சூடேறி மற்ற பாகங்களை சேதப்படுத்துமோ அவ்வாறு உடலும் சூடாகி உடலில் இருக்கும் மற்ற உறுப்புகளை, குறிப்பாக இரத்தத்தை சூடாக்கி சீரான உடலமைப்பை மாற்றி உடல் பருமனுக்கு வழிவகுத்துவிடும். வாகனத்தை சர்வீஸ் செய்யும் போது ஏதேனும் தொந்தரவு இருந்தால் அதை மெக்கானிக்கிடம் சொல்வோம், அல்லது எல்லா பாகமும் சரியாக உள்ளதா என்று பார்ப்போம். சில நேரம் இன்ஜின் ஆயிலை மாற்றுவோம். அதே போலத்தான் ஒவ்வொரு நாளும் நாம் உண்ணும் உணவை சீராக உட்கிரகித்து அது சக்தியாக மாறுகிறதா, கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படுகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அதிக உஷ்ணமில்லாத மூச்சுக்காற்று, சிறுநீர், மலம், வியர்வை போன்றவை சீராக வெளியேற வேண்டும். மேலும் உடல் சூடு சீராக உள்ளதா என்பதையும் சோதித்துக் கொள்ள வேண்டும். முதலில் உண்ட உணவு செரிமானம் அடைவதற்குள் அடுத்தடுத்த உணவுகளை வயிற்றில் போடுவதால் வயிற்றில் உள்ள உணவுகள் ஒன்றோடு ஒன்று வினைபுரிந்து புளிக்கத் தொடங்கிவிடும். இதனால் புளிச்ச ஏப்பம், எதுக்களித்தல், நெஞ்சுகரித்தல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். எனவே அவற்றை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மாதம் ஒரு முறை உண்ணா நோன்பு இருப்பதுதான் உடலை சர்வீஸ் செய்வதாகும். சுத்தமான நீரை மட்டும் அருந்தி உடலுக்கும் வயிற்றுக்கும் ஓய்வு கொடுப்பதால் நோய்கள் நம்மை நெருங்காது. நமது முன்னோர் பண்டிகை விசேஷங்களுக்கு பிறகு உண்ணா நோன்பு இருப்பதற்காக ஒரு விரதத்தையும் கூடவே வைத்தது இதற்காகத்தான். வயிறு முட்ட உண்ணாமல் விரதம் என்ற பெயரில் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தார்கள். அதனால் மாதம் ஒரு முறை உண்ணா நோன்பு இருக்க வேண்டியது அவசியம். என்னால் ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்க முடியாது என்பவர்கள் ஒரு நாள் முழுவதும் பழங்களையும் பழச்சாறுகளையும் எடுத்துக்கொள்ளலாம்.
இளநீர், தேங்காய், பப்பாளி, கொய்யாப்பழம், வாழைப்பழம், சாத்துக்குடி, உலர்பழங்கள் மற்றும் முந்திரி, பாதாம் போன்ற கொட்டை பருப்புகளை சாப்பிடலாம். அதாவது சமைத்த உணவை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் உடலில் உள்ள கழிவுகள் அடித்து கொண்டு வெளியே வந்துவிடும். அத்துடன் அந்த நாளில் சிறு சிறு வேலைகளை மட்டும் செய்து வீட்டில் மகிழ்வான சூழலில் ஓய்வெடுப்பது அவசியம். உண்ணா நோன்பு இருப்பதால் உடலில் உள்ள நச்சு கழிவுகள் வெளியேறுவதுடன் நுரையீரல், தோல், குடல், சிறுநீரகம் போன்ற உடல் உறுப்புகளில் உள்ள கழிவுகளும் வெளியேறும். இதனால் உடல் தூய்மை அடையும். இந்த உண்ணா நோன்பு இருக்கும் காலத்தில் அதிகமாக நீரை பருகுவது அவசியம். சீரகம் சேர்த்து காய்ச்சி ஆற வைத்து பானையில் வைத்த நீரை பருகுவதும் அவசியம். இப்படி பருகுவதால் உடலில் வெப்பம் குறைவதுடன் உடலில் உள்ள கழிவுகள் எளிதாக வெளியேறும். உடல் கழிவுகள் நீங்குவதுடன் உடலில் உள்ள பாகமும் உடலில் உள்ள உறுப்புகளும் புத்துணர்வு பெறும். இந்த உண்ணா நோன்புக்கு பிறகு உடல், மனம் இரண்டும் வலிமை பெறுவதுடன் புதிய வடிவத்தையும் பெறும். குறிப்பாக உடலின் செரிமான சக்தி, இயக்க சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த மூன்று சக்திகளும் உடல் பலத்தை குறிப்பதாகும். இவை மூன்றும் அதிகரித்தால் உடலில் எந்த நோய் தாக்குதலும் ஏற்படாது. கழிவுகள் வெளியேற்றம் உடல் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பு. இந்த உண்ணா நோன்பால் உடல் உறுப்புகள் புத்துணர்வு பெறும். வயிற்றை ஒரு நாள் காய வைப்பதால் செரிமான மண்டலமும் செரிமான சுரப்பிகளும் சீரான இயக்கத்தை அடையும். மேலும் உடலில் வெப்பம் சமநிலையை அடைய உதவும். பொதுவாக 20 வயதை தாண்டிய அனைவரும் உண்ணா நோன்பை கடைபிடிக்க வேண்டும். உடலின் தன்மைக்கு ஏற்ப கடைபிடிக்கலாம். இவ்வாறு மாதம் ஒரு முறை நம் உடலை சர்வீஸ் செய்வதால் பல ஆண்டுகள் பழுதில்லாமல் புத்துணர்வோடும் இளமையாகவும் நம் உடல் என்னும் வண்டியை ஆரோக்கியமாக ஓட்ட முடியும்.